அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா ஐரோப்பா மற்றும் வட ஆசியாவில் உள்ள ஒரு நாடு. ரஷ்யா ஆங்கில மொழி ரஷ்யா அல்லது ரஷ்யா கூட்டமைப்பு Russian Federation என்பது கிழக்கு ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆசியாவில் பரவியிருக்கும் ஒரு நாடு ஆகும். பரப்பளவில் உலகின் மிகப்பெரிய நாடு இதுதான். இது 11 நேர வலயங்களுக்கு விரிவடைந்தும் 14 நாடுகளுடன் நில எல்லைகளை பகிர்ந்து கொண்டும் உள்ளது. உலகின் 9வது மிக அதிக மக்கள் தொகையுடைய நாடும் ஐரோப்பாவின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட நாடும் இதுவாகும். ரஷ்யா அதிக அளவு நகரமயமாக்கப்பட்ட ஒரு நாடாகும். 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை கொண்ட 16 மக்கள் தொகை மையங்களை இது உள்ளடக்கியுள்ளது. மாஸ்கோ இதன் தலைநகரமும் மிக பெரிய நகரமாகும். சென் பீட்டர்சுபெர்கு ரஷ்யாவின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமும் இதன் பண்பாட்டு தலைநகரமும் ஆகும். மக்கள் ரஷ்யர். அதிபர் விளாடிமிர் புட்டின், பிரதமர் மிகைல் மிசுசுத்தின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.